வணக்கம் தாயக உறவுகளே, இன்றைய தினம் யாழ் நல்லூர் அடியில் நடைபெற்ற அன்னை பூபதி அம்மாவின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இணைந்திருக்கிறீர்கள். பாரத தேசம் ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த காலத்தில் அவர்களிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக மகாத்மா காந்தி கையாண்ட அகிம்சா வழி போராட்ட வழியில் 1988ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி தன்னுடைய 56வது வயதில் மட்டக்களப்பு மாமங்கேஸ்வரர் ஆலய முன்றலில் இந்திய அமைதிப்படைக்கு எதிராக போரை நிறுத்து, புலிகளுடன் பேசு என்ற ஈரம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 30 நாட்கள் தன்னை அணு அணுவாக வருத்தி உண்ணா நோன்பில் ஈடுபட்டிருந்தார். எதுவித பலனும் கிட்டாத நிலையில் 1988ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் தன்னுடைய இன்னுயிரை நீத்திருந்தார். அவரது அந்த நினைவேந்தல் நிகழ்வுகளோடு நாங்களும் இணைந்திருப்போம்.
தியாக செம்மல் அன்னை பூபதி அம்மாவின் 36ஆம் ஆண்டு நினைவுகளோடு அன்னையின் தியாக பயணத்தை எங்கள் தேச விடுதலையின் ஓர் மைல்கல்லாக பதியப்பட்ட அந்த தியாக பயணத்தை நினைவு கூறும் முகமாக இங்கே தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு தூபியின் முன்னால் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே அன்னையின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாம் இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம். இந்த நிகழ்வின் பொதுச் சுடரேற்றி அன்னையின் தியாகத்தை எங்கள் இதய கோவிலில் இருத்தி அகவணக்கம் செய்வோம். இப்பொழுது அந்த வகையில் பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக தமிழ் தேச விடுதலை போராட்டத்தில் இரண்டு மாவீரர்களை ஈகம் செய்த அந்த மாவீரர்களோடு உடன் பிறந்த சகோதரன் திரு துரைராஜா ராஜகுருபரன் அவர்களை இப்பொழுது பொதுச் சுடரேற்றுவார். தொடர்ந்து தலை சாய்த்து அகவணக்கம் செய்வோம்.
இலங்கையில் 1987 திலீபன் இந்த போராட்ட வடிவத்தை பயன்படுத்தினாலும் அவரின் கோரிக்கைகள் ஓரளவேனும் நிறைவேறாமல் உயிர் துறந்தார். இந்த வரிசையில் ஈழ தேசத்தில் 56 வயதில் தன் தாய் தேசத்துக்காக தன் இன்னுயிரை மாய்த்த அன்னை பூபதி ஒரு வரலாற்று காவியர்.
கடந்த 3 தசாப்தங்களுக்கு முன் வடக்கு கிழக்கில் ஒரு அந்நிய நாட்டு படை எம் மண்ணில் நிலை கொண்டிருந்த காலம். ஆம், இலங்கை இந்திய ஒப்பந்தம் 1987 ஜூலை 29ஆம் தேதி இந்திய பிரதமர் ராஜீவ் காந்திக்கும் இலங்கை ஜனாதிபதி JR ஜெயவர்த்தனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டு 13வது அரசியல் அமைப்பு மூலம் மாகாண சபை சட்டம் மூலம் அறிமுகமான காலம். அந்த காலத்தில் இந்திய அமைதிப்படைகள் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளெங்கும் முகாம் அமைத்து வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு அமைதி என்ற போர்வையிலே அட்டூழியங்களையும் செய்து வந்த காலம். அப்படியான வேளையில் தான் அன்னை பூபதி அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவானது. முதலில் யார் இந்த அன்னை பூபதி என்பதை பார்ப்போம். மட்டக்களப்பு அம்பாறை அன்னையர் முன்னணியின் செயற்பாட்டாளர். 1932ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மட்டக்களப்பில் பிறந்த தாயார் தனது 56வது வயதிலே இந்த தியாகத்தை தன்னை ஈர்த்தார். ஆம், விடுதலை புலிகளுக்கும் இந்திய அமைதிப்படைக்கும் சண்டை நடந்து கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் இந்திய படைக்கு எதிராக குரல் கொடுக்க அறப்போராட்டங்களை நடத்த மட்டு அம்பாறை மாவட்ட அன்னையர் முன்னணி முடிவு செய்தது. அவர்கள் 2 கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய அரசுக்கு எதிராக உண்ணா நோன்பு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த 2 கோரிக்கைகளும் இதுதான். உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், புலிகளுடன் பேச்சு நடத்தி தீர்வு காண வேண்டும். இந்த 2 கோரிக்கைகளை முன்வைத்து மட்டக்களப்பு மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தில் குருந்தை மரநிழலில் 1988ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை அன்னை பூபதி ஆரம்பித்தார். மகாத்மா காந்தியின் அகிம்சை போராட்டத்தால் விடுதலை பெற்ற பாரத நாடு என்ற வரலாறு கூறப்படும் இந்திய நாடு அன்னை பூபதியின் அகிம்சை வழி போராட்டத்தை கணக்கில் எடுக்கவில்லை. போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னமே இந்திய படை அதிகாரிகளுடன் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அன்னையர் முன்னணியின் கோரிக்கைகள் எதுவுமே இந்திய படையினரின் கவனத்தை ஈர்க்கவில்லை. ஆனால் தமிழ் பெண்கள் அடையாள உண்ணா நோன்பு போராட்டத்தில் அணிதிரண்ட நிலையிலே 1988ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி அன்னையர் முன்னணியை திருமலைக்கு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. போராட்டம் தொடர்ந்து நடந்தது. 88ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி அன்னையர் முன்னணியின் நிர்வாக குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். போராட்டம் தொடர்ந்து நடந்தது. 1988ஆம் ஆண்டு மாசி மாதம் 10ஆம் தேதி அன்னையர் முன்னணியின் நிர்வாக குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள்.
பேச்சுவார்த்தை முறியவே சாகும் வரை உண்ணா நோன்பு போராட்டத்தை தொடங்க முடிவெடுத்தார்கள். அன்னை பூபதி போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னமே அப்போது பலர் சாகும் வரை உண்ணா நோன்பு போராட்டத்தில் குதிப்பதற்காக முன் வந்தார்கள். இறுதியில் குலுக்கல் முறையில் தேர்வு இடம்பெற்றது. முதலில் அன்னம்மா டேவிட் தெரிவு செய்யப்பட்டார். 1988ஆம் ஆண்டு மாசி மாதம் 16ஆம் நாள் அமிர்தவல்லி மாமாங்கேஸ்வரர் கோயிலில் அன்னம்மாவின் உண்ணா நோன்பு போராட்டம் தொடங்கியது. ஆனால் படையினர் உண்ணாவிரத மேடையில் இருந்தவரை கடத்திச் சென்றதில் அவரால் தனது போராட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இந்த நிலையில் தான் பூபதி அம்மாள் தன் போராட்டத்தை 19 மார்ச் மாதம் 1988இல் தொடங்கினார். முன்னெச்சரிக்கையாக சுய விருப்பின் பேரில் உண்ணாவிரதம் இருக்கிறேன், எனக்கு சுய நினைவிழக்கும் பட்சத்தில் எனது கணவனோ அல்லது பிள்ளைகளோ என்னை வைத்தியசாலையில் அனுமதிக்க முயற்சிக்க கூடாது என கடிதம் எழுதி வைத்தார். 10 பிள்ளைகளுக்கு தாயார் இவர். நீர் மட்டும் அருந்தி சாகும் வரை உண்ணா நோன்பு இருந்தார். இடையில் பல தடங்கல்கள் வந்தன. உண்ணாவிரதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் அன்னை பூபதியின் பிள்ளைகள் சிலரையும் இந்திய ராணுவம் கைது செய்தது. ஆயினும் போராட்டம் நிறுத்தப்படவில்லை. அவர் உறுதியாக போராட்டத்தை தொடர்ந்தார். கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையிலே சரியாக ஒரு மாதத்தின் பின் 19ஆம் தேதி 4ஆம் மாதம் 1988 காலை 8:45 மணிக்கு அவர் உயிர் நீத்தார்.
அன்பான தாயக உறவுகளே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள்.